நேற்று கரூர்ல வந்து இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனதுக்கு பிறகு ஒரு சுமார் முப்பத்தி ஆறு மணி நேரம் கழித்து ஒரு வருத்தமான முகத்தோட ரிஹர்சல் பார்த்தாரா இல்லையான்னு தெரியாது, டைரக்டாக விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன வேணா வீட்டில் எங்க வேணா வந்து கைது செஞ்சுக்காங்க, என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்லாம் உருக்கமாக பேசியிருக்காரு. இது ஒரு நடிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது பொதுமக்கள் கிட்ட. ஏனென்றால் ஒரு கூட்டம் மாத்திரமே ஓட்டாக மாறிடுங்கிற ஒரு தவறான கருத்தில் தான் இந்த இந்த கூட்டமும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது அப்படின்னு போலீஸ் சொல்லியும் நாங்க நடத்த மாட்டோம்னு எழுதி கொடுத்த பிறகும் தவறுக்கு அடிப்படை காரணம் தாவேக்கால எழுதி கொடுத்துருக்காங்க. கொடுத்த பிறகு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தா நாங்க என்ன பண்றதுன்னா அதுதான் கட்சி கட்டுப்பாடு. என்ன வேணா தப்பு நடந்து போச்சுங்க, நடந்து போச்சு. ஆனா ஒரு தலைவனாக தன்னை பார்க்கணும்னு வந்த ரசிகர்களையோ குடும்பத்தாரையோ குழந்தைங்களையோ அதுல நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் அவசர அவசரமா ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த தனி பிளைட்ல போக வேண்டிய அவசியமே இல்லை. கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்திருக்கணும். ராத்திரி பத்து மணிக்கு மேல இங்க முதலமைச்சர் கிளம்பி வந்து அங்க அங்க வந்து அத்தனை பேரையும் பார்த்துட்டு போயிருக்கார். அங்கேயே வந்து செந்தில் பாலாஜி அந்த இடத்துலயே தான் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தார். அன்பில் மகேஷ் அவரும் அங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தார். அரசு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செஞ்ச பிறகு நாம தப்பிச்சுக்கிறதுக்கு அரசின் மேல் பழி போறது ஒரு விதமான கோழைத்தனம். பிரச்சனை இருக்கிற இடத்துல இருந்து ஓடி போறதுங்கிறது ரொம்ப தவறான செயல், கோழைத்தனம். அது தலைவனுக்கு உண்டான ஒரு அடிப்படையான தகுதியே அல்ல. இன்னைக்கு என்ன வேணா சொல்லலாம், நாளைக்கு பிஜேபி வந்து காப்பாத்துன்னு சொல்லலாம். இது அரசு வந்து தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க ஓய்வு பெற்ற நீதிபதியினால, போலீஸ் விசாரணை நடக்குது. டெல்லியில இருந்து எட்டு எம்பி வந்து ஒரு அரை மணி நேரத்துல என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுல யாரையும் நான் குற்றம் சொல்லல. அரசியலுடைய பாடம், முதல் பாடத்தை மிக பெரிய விலை கொடுத்து வாங்கிட்டாரு விஜய். அதுல இருந்து சரி பண்ணி வெளியில வர வேண்டியது அவர் பொறுப்பு. அவர் மற்றவர்களை குற்றம் சொல்றது எந்த அர்த்தமும் கிடையாது. அதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. முதல்ல ஒரு யார் பெரிய மனுஷனா, சாரிப்பா நான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்கறவன் தான் பெரிய மனுஷன். அதை விட்டுட்டு ஓடி போய் எனக்கு மனசு வருத்தமா இருக்குது, எனக்கு ரொம்ப உடஞ்சு போயிட்டேன். ஏங்க பெத்த குழந்தைய செத்து போய் அதை போய் இப்ப அடக்கம் பண்ணியாச்சு, நிறைய பேர் எரிச்சிட்டாங்க, சாம்பல் வந்துருச்சு. இப்ப போய் நீங்க என்ன ஆறுதல் சொல்ல போறீங்க? அந்த பாடி எந்த ஒரு காரணத்தினால் இந்த சம்பவம் நடந்ததோ அந்த பாடி இருக்கும்போது நீங்க போகாம இப்போ இன்னும் பத்தாம் நாளைக்கு போறேன், பதினாறாம் நாள் போறேன், நான் இருபது இருபது லட்ச ரூபா கொடுத்துடலாம், நான் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு பத்து வயசு குழந்தைய உங்களால கொடுக்க முடியுமா?
உயிருக்கு உண்டான மரியாதையை தெரிஞ்சுக்கங்க. வெறும் கூட்டம் கூட்டம் கூட்டம்னா அந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. இது இப்போ இல்ல, பெருந்தலைவர் காமராஜருக்கு அவர் தேர்தலில் நின்று தோற்ற பொழுது ஷோ பேசுறார் மெரினால, ஒரு லட்சம் பேர் கூட்டம். தெரிஞ்சுக்கங்க, கூட்டம் வரும், நடிகனை பார்க்க கூட்டம் வரும். ஆனால் அந்த நடிகர் வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கணும். நான் ஐம்பத்தி மூணு தடவை பிளட் கொடுத்திருக்கேன், விஜய் கொடுத்திருக்காரா? நான் அறுநூறு அனாதை பிணைங்களை அடக்கம் பண்ணிருக்கேன், விஜய் கொடுத்திருக்காரா? அப்படி பார்த்தால் நான் விஜயை விட பெரிய நடிகர் இல்லை, ஆனால் விஜயை விட நல்ல அந்த நல்ல மனிதன்கிற பேரை எடுக்கிறதுக்கு ஒரு தலைவன் கத்துக்கணும். சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, என்ன சிஎம் அரெஸ்ட் பண்ண மாட்டார். தமிழக அரசு விஜய் அரெஸ்ட் பண்ண மாட்டார். அந்த சிம்பத்தியை வாங்கிக்கிட்டு அதன் மூலம் ஏதாவது கெயின் பண்ணலாம்னு நினைச்சா அதுவும் விஜய்க்கு தோல்வியாகத்தான் போகும். அரசியல்ல பழந்தின்னு கொட்டை போட்டு ஆறு முறை ஆறாவது முறையாக ஆண்டு கொண்டிருக்கும் அரசு இந்த திமுக அரசு. அவங்க கிட்ட போய் சும்மா இன்னும் வரவே இல்லை இவர். கமலஹாசன் வந்தார், கடைசியில் எங்க வந்தார்? திருப்பி திமுக உடைய கூட்டணிக்கு தானே வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். தமிழகத்தினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியை தெரியாம இங்க வெறும் கூட்டத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ண முடியாதுங்கிறத நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக கையாண்டிருக்கும் இந்த விஷயத்தை மாண்புமிகு முதலமைச்சருக்கு மனமார்ந்த பாராட்டுதலையும் தெரிவித்துக்